அப்படி ஒரு கட்சி என்றால், இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்ற கட்சி என்றால் அது திமுக தான். அதான் சொல்றோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக ஆரம்பிச்ச போது கலைஞருக்கு வயது இருபத்தி அஞ்சு, இளைஞர். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்றைய கழகத் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்கு வரும்போது பதினாறு வயதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணிக்க தொடங்கிவிட்டார். அப்ப அவரும் இளைஞர். அதுக்கடுத்து இளைஞர் படைகளுக்கு இன்றைக்கு தயாராக இருக்கிறார் UdhayanidhiStalin அவர்கள். ஆக எப்பயுமே இளைஞர் கூட்டத்தோடு இருக்கின்ற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது எனக்கு என்னோட ஒரு நிகழ்வு இந்த மேடையில் எனக்கு நினைப்பு என்னன்னா, நான் பள்ளியில படிக்கிற காலத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞருடைய பேச்சு, பகுத்தறிவு, இப்படி இந்த இதெல்லாம் என்னோட உணர்வுகள்லாம் இருந்தது. நான் ஒரு அனுதாபியாக இருந்தேன். சினிமாவில் நடிச்சதுக்கு அப்புறம் கலைஞரை தூரத்திலிருந்து பார்த்து ரசித்த என்ன கலைஞரை என்னை கூப்பிடுறாரு, கோபாலபுரத்துக்கு உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. சண்முகநாதன் சொல்ற உடனே ரொம்ப அப்பதான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்துல போய் கூட, யோ நீ நல்லா தமிழ் பேசுறையான்னு கலைஞர் சொன்னார்ல, அதான் பெரிய விருது. அப்ப சொன்னாரு, தூக்கு மேடை நாடகத்தை சினிமாவா எடுக்க போறேன், நிறைய வசனம் இருக்கு, அதை நீ தான் பேச முடியும், நீ நடித்தால் அதை திரைப்படமாக எடுப்பேன், இல்லை என்றால் எடுக்க முடியாது, நான் நடிக்கிறேன், ஆனால் நீ நடிச்சா, அப்ப எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார், நீ நடித்தால் எம்ஜிஆரால் உனக்கு எதிர்ப்பு நிறைய வரும்னு சொல்றாரு. எந்த எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, பராசக்தி மனோகரா வசனத்தை மனப்பாடம் பண்ணி பேசணும் நான், எனக்காக உங்க பேனா திறந்து இந்த சாதாரண சந்திரசேகருக்காக உங்க பேனா எழுத போகுதுன்னா இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும், நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன். அதே உணர்வோட இந்த மேடையில் நிற்கும் போது எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கலைஞரை பார்க்கும்போது என்ன வேகம் இருந்ததோ, என்ன புத்துணர்ச்சி இருந்ததோ, அதே வேகமும் அதே புத்துணர்ச்சியும் இந்த மேடையிலும் இருக்கிறது என்பதை நான் மகிழ்வோடு சொல்லிக் கொள்கின்றேன். இப்படி ஒரு அருமையான நிகழ்ச்சியை எனக்கு நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று அன்பு சகோதரி மீனா ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார்கள். இதை நான் நம்முடைய கழக தலைவர் அவர்களிடமும் தம்பி UdhayanidhiStalin அவர்களிடமும் எடுத்து சொன்னேன். இந்த மாவட்ட அமைப்பாளர் கூட்டத்தையும் உங்களுடைய பிறந்த நாளையும் கோவையிலே நடத்த வேண்டும், அதை நான் நடத்துகிறேன் என்று மீனா ஜெயக்குமார் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நான் சொன்னேன். நன்றாக பிரமாதமாக பண்ணிட்டு வாங்க, பிரம என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தலைவர் அவர்களும் தம்பி UdhayanidhiStalin அவர்களும் சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு பயங்கரமான அரசியல் போயிட்டு இருக்கு.
எல்லாம் நம்ம பார்க்காத எதிர்ப்பு கிடையாது. இன்னைக்கும் அரசியல் அப்படிதான் போயிட்டு இருக்கு. பொது வாழ்க்கை சினிமாவிலிருந்து வர்றாங்க, ஊஞ்சல் கட்டி ஆடுற மாதிரி. ஆனா அது வந்து கடுமையான புயலுக்கு இடையிலே படகை செலுத்துவது போல செலுத்த வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெரியல. அப்படித்தான் கடுமையான ஒரு படகை, கடுமையான புயலை எதிர்த்து ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவுடைய தலைவராக கலைஞர் திமுகவை கொண்டு வந்தார். அதனாலதான் அவர் சொன்னார். நேற்று கூட டிவி பார்க்கும்போது எனக்கு கண்களிலே கண்ணீர், கலைஞருடைய குரலை கேட்டு, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலிலே தூக்கி போட்டாலும் கட்டு மரமாகத்தான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். அடங்கல்ல. அந்த குரல் இன்னைக்கு ஒலிச்சிருக்கு. போட்டுன்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த போட்டை பிரமாதமாக கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கின்றார் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு துணையாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆகவே எந்த கொம்பம் வந்தாலும், நம்முடைய தலைவர் தலைவர் சொல்ற மாதிரி எந்த கொம்பம் வந்தாலும் திமுகவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளாட்சி அமைப்பு மக்கள் பிரதிநிதிகளை, வருகின்றிருக்கின்ற தலைவர் கலைஞரின் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, ஊடகம் மற்றும் செய்தித்தாள் சார்ந்த அன்புக்குரிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நீங்களும் கருத்தரங்கம் துவங்குவதை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நாம் அனைவரும் கொண்டாடினோம். அதற்கு தொடர்ச்சியாக கழகத்தின் சார்பாக, துணை அமைப்புகளின் சார்பாக இன்றைக்கு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்குகிற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியாக, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இங்கே நடைபெறும். அதில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சர் மாண்பு கழக தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும், என் தொகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் இங்கே உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நம்முடைய கழகத்துடைய துணை அமைப்புகளை, பல்வேறு துணை அமைப்புகள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் KalaIlakkiyaPagutharivuPeravaiயின் சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடைபெறுவதை நாம் அறி பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் மூலமாக அறிந்து வருகிறேன். உங்களுடைய இன்றைக்கு சிறப்பான ஒரு அணியாக செயல்படுவது நான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதிலே நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைக்கு இந்த இயக்கத்தை துவங்கி நம்முடைய கழக இளைஞரணியுடைய செயலாளராக அன்றைக்கு இன்னும் சொல்லப்போனால் இளைஞரணி கோபாலபுரத்தில் இளைஞர் திமுக என்கிற அமைப்பை உருவாக்கி நம்முடைய தலைவர் அவர்கள் அன்றைக்கு மற்ற துணை அமைப்புகளாம் துணை அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக அந்த அமைப்பை செயல்படுத்தினார்கள். அதற்கு பிறகு ஏழு பேர் கொண்ட குழுவாக அமைத்து தமிழ்நாடு முழுவதும் அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மக்களை சந்தித்து, கழக தோழர்களை சந்தித்து, அதற்கு பிறகு ஒரு போராட்டமே நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அன்றைக்கு அந்த அமைப்புகளுக்கெல்லாம் மாவட்ட அமைப்புகளை அந்த அமைப்புக்கு மாவட்ட அமைப்புகளை ஏற்படுத்தினார் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதிலே தான் நம்முடைய அண்ணன் பொள்ளாச்சி உமாபதி அவர்கள் போன்றவர்களெல்லாம் இந்த அன்றைக்கு உருவாகி வந்தார்கள். அதே நேரத்தில் நாங்களும் அந்த காலத்தில் இந்த இளைஞரணியில் பயணிக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இளைஞரணியை இன்றைக்கு நம்முடைய கழக இளைஞரணிய செயலாளர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு அதை பேணி காத்து வருகிறார். ஏதோ இன்றைக்கு ஏதோ செயல்படுகிற இயக்கம் என்பதை பணி கழக பணி செய்வது மட்டுமல்ல, மக்களுக்காக அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த அந்த அமைப்பை இன்றைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அவர் வந்து இன்றைக்கு பொறுப்பு இளைஞரணியினுடைய செயலாளராக பொறுப்பேற்று இன்றைக்கு பல்வேறு முன்னெடுப்புகள், நான் சொல்ல வேண்டியது அறிவு திருவிழா என்கிற நிகழ்ச்சியை சென்னையிலே, அதே போல் நம்முடைய மண்டல மாநாடு என்கிற வகையில் இன்றைக்கு சந்திப்பு இளைஞர்கள் இளைஞர்கள் சந்திப்பு என்கிற வகையில் இன்றைக்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கு முதல் மா மண்டலமாக வடக்கு மண்டலத்தில் நம்முடைய திருவண்ணாமலையில் அந்த நிகழ்ச்சி நாளை மறுதினம் நடைபெறுவதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் இன்றைக்கு சிறப்பாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் மதியம் மன்னிக்கும் நாளைக்கு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனவே அந்த வகையிலும் இன்றைக்கு ஏறத்தாழ சுமார் ஐந்து லட்சம் நிர்வாகிகளை கொண்ட ஒரு அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு அந்த இயக்கத்தை வழி அந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார், வழி இன்றைக்கு அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ ஐம்பது லட்சம் பேர் இந்த உறுப்பினராக பதிவு செய்து இன்றைக்கு அது ஒரு மாபெரும் அமைப்பாக உருவாகியிருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு அது மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொஞ்சம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் அவர் அமைச்சர் பொறுப்பை தந்தார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பல்வேறு சாதனைகளை, ஒரு மாநில அரசினுடைய இளைஞர் விளையாட்டுத்துறையை இன்றைக்கு ஒரு உலக அளவில் அதை புகழ்பெறச் செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு பல்வேறு இளைஞர்களை, இன்றைக்கு மாணவர்களை இன்றைக்கு வீரர்களாக உருவாக்கி வருகின்றார். பல்வேறு போட்டிகளை எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறேன். நான் அதெல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் இல்லை, சொன்னால் நேரம் போதாது, உங்களுக்கும் தெரியும். எனவே அந்த வகையிலும் அதற்கு பிறகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆய்வுக்கு வந்தார். அதை ஒன்றை மட்டும் நான் உதாரணத்துக்கு சொல்லி நான் விடைபெறுகிறேன். எவ்வளவு அவர் ஆளுமை திறன் கொண்டவர். எப்படி முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டிற்கு முதலமைச்சராக, நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்று, அதுவும் குறிப்பாக ஐந்து முறை பொறுப்பேற்று பல்வேறு திட்டங்களை தந்து அந்த திட்டங்களெல்லாம் மக்களுக்கு போய் சேருகிற பணியை எவ்வாறு மேற்கொண்டாரோ அந்த வழியிலே தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக, ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று, அதே போல சென்னை மேயராக பொறுப்பேற்று, அதுக்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று, அதுக்கு பிறகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று, இன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று எப்படி அந்த திட்டங்களெல்லாம் போய் சேர்கிறார் என்பதை கூறி உன்னிப்போடு கவனிக்கிறாரோ அதுபோல இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திருப்பூருக்கு ஆய்வுக்கு வந்த பொழுது எங்களுக்கெல்லாம் மெய் சிலிர்த்தோம். அவர் செய்த பணிகள் எங்களுக்கும் தெரியவில்லை, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தெரியவில்லை, அதிகாரிகளுக்கும் தெரியவில்லை. அவருடைய அலுவலகத்திலிருந்து, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து அதிகாரிகள், முக்கியமான அதிகாரிகள் மாவட்டத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பே வந்துவிட்டார்கள். பல்வேறு பகுதிக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சூழலை எல்லாம் அறிந்து அந்த மக்களிடத்திலே என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதையும் கேட்டறிந்து அங்கே ஆய்வுக் கூட்டத்திலே வந்து அவரிடத்திலே, அதற்கு முன்பு அவரிடத்திலே முந்தைய இரவே அவரிடத்திலே சொல்லிவிட்டார்கள். அவரும் அதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டு அந்த ஆய்வுக் கூட்டத்திலிருந்து அந்த பொதுமக்களோடு தொடர்பு கொண்டு பேசினார். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இது என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது, இதை நான் மாவட்ட நிர்வாகத்திடம் சொல்லியிருக்கிறேன், இங்கே தீர்க்க வேண்டிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பை நிறைவாக அந்தந்த பிரச்சனையை பற்றி சொல்லி அது இவ்வளவு நாளே அது முடியும், நிறைவடையும் என்று சொன்னார். அதற்கு பிறகு அது அரசு மூலமாக செய்ய வேண்டிய பணிகளையும் நிச்சயமாக நான் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதையும் செய்வேன் சொன்னார். அதற்கு உதாரணங்கள் இருக்கிறது. என்னுடைய பொங்கலோட என்னை வருகிற வழியிலே பார்க்கிற தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு க புற காவல் நிலையம், காவல் நிலையம், புதிய ஒரு காவல் நிலையம் இந்த பகுதியில் இன்றைக்கு பல்லடம் போன்ற பகுதியில் மட்டும்தான் இருக்கிறது. இன்னொரு காவல் நிலையம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதை உடனடியாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது நிறைவு இன்றைக்கு விரைவில் திறக்க இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார். அதே போல மாவட்டத்தில் அந்த பணிகளை பொறுத்தவரை இவ்வாறு அந்த தொலைபேசியிலே பொதுமக்களோடு தொடர்பு கொண்டு பேசியவுடன், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் பேசியவுடன் அதிகாரிகள் எச்சரிக்கையானார்கள். ஓ, இது போன்ற நீ அடுத்த ஆய்வு வருகிற பொழுது நாமும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி இன்றைக்கு வளர்ச்சி பணிகள் வேகமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் அங்கே நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்படி பல்வேறு வகையில் இந்த குறுகிய காலத்திலேயே தனக்கு ஒரு ஏறத்தாழ ஏதோ ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் அனுபவம் ஏற்பட்டக்கூடிய அளவுக்கு அந்த பணிகளை மேற்கொண்டார். ஏன்னு சொன்னால் நானும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்று, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சராக பொறுப்பேற்றோம். நாங்கள் போய் செய்யும் பொழுதோ அல்லது இதற்கு முன்பு அந்த போன்ற பணிகள் ஆய்வுப் பணிகள் மாவட்டத்தில் நடந்த பொழுது இது போன்ற நிகழ்வு அங்கே நடைபெறும். இப்பொழுதுதான் அது நடந்தது என்பது நாங்கள் நேரடியாக பார்த்து மெய்சிலிருக்கிறோம். எனவே அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு ஆளுமை திறன் கொண்டவராக மக்களுக்கு எந்த அளவுக்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கடமையோடு ஒரு பொறுப்புணர்வோடு செயல்படுகிறார் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். எனவே எதிர்காலத்தில் இந்த இயக்கத்திற்கு எப்படி முத்தையா கலைஞர் அவர்கள் அண்ணன் வாகை சந்திரசேகர் அவர்கள் சொன்னது போல எப்படி தலைவர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார், அதுபோல இந்த இயக்கத்திற்கு நிச்சயமாக எதிர்காலம் இருக்கிறது என்பதை உறுதி செய்திருக்கிற நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சியை கொண்டு அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், இந்த தமிழ்நாட்டை வழிநடத்த வேண்டும், இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வாய்ப்புகள் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.